Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். ரொம்ப நாளாக ஆச்சுல நம்ம சேனலில் வீடியோ வந்து என்ன ஆச்சு அப்படின்னா பல கதைகள் நடந்துருச்சு. இந்த வீடியோ எடுத்து ஒரு 3 வீக்ஸ் இருக்கும். நான் வந்து கிறிஸ்மஸ்க்கு முன்னே சரி ஓகே போய் மீனெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம், இனிமேல் கிறிஸ்மஸ் வேலைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வானகர மார்க்கெட் தான் போயிருந்தேன். போயிட்டு மீனை வாங்கிட்டு வந்ததோடு சரி, வந்ததோட காய்ச்சலில் படுத்தது தான். ஃபீவர், நல்ல ஒரு வைரல் ஃபீவர், ஒரு 15 டேஸ்க்கு மேலே ஆச்சு, 15 நாளைக்கு மேலே ஆச்சு அதுலேருந்து கொஞ்சம் வெளியில் வர்றதுக்கே. அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. பேரலாக என்னாச்சு, அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் ரெக்கவர் ஆன பிறகு வீடியோ போடலான்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஃப்ரிட்ஜு ரிப்பேராக இருந்தது. அதுக்கு முன்னமே பார்த்திங்கன்னா ஒரு மாதமாக ஃப்ரீசர் ரிப்பேராக இருந்தது. அதனால் ஃப்ரீசர் இல்லாதனால மீன் வாங்காமல் தான் இருந்தோம். ஒரு மாதமும் 1.25 மாதமும் நாங்கள் மீனே சாப்பிடலை ஆக்சுவலி. அதுக்கப்புறம் தான் இந்த மீன் வாங்குறதுக்கு வானகரம் மார்க்கெட்டுக்கு ஃப்ரீசர் சரியானதும் மீன் வாங்குறதுக்காக போயிருந்தேன். இப்போ அங்கே தான் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன், நாங்கள் உள்ளுக்கே பார்க் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்க்கிங்லாம் உள்ளே கொடுத்துட்றாங்க. அங்கே மைக்கு வேலை செய்யலை, ஏன்னு தெரில. எல்லாமே மாற்றி மாற்றி அங்கே தடங்களாக இருந்ததுனால வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண வேண்டியது இருந்தது. வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணலான்னா ஃபீவர் வந்ததுனால வாய்ஸ் சுத்தமாக போயிடுச்சு. தொண்டை அப்படி த்ரோட்டு பெயின், கொஞ்சம் கூட பேச முடியலை. அதனால் அந்த ரெக்கார்டும் என்னால் பண்ண முடியலை, உட்காரவும் முடியலை, வேலை பார்க்கவும் முடியலை. ஆக்சுவலி பயங்கர எல்லாருக்குமே இப்போ இந்த வந்து ஃபீவர் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். என்ன ஸ்ப்ரெட் ஆகலை, வீட்டில் எல்லாருக்கும் அப்படி ஸ்ப்ரெட் ஆகலை, எனக்கு மட்டுமே வந்துட்டு போச்சு. அதனால் 2-3 வீக்ஸ் வந்து அந்த முதல்ல ஒரு 2 மந்த்ஸ் அதில் போயிடுச்சு. ஃப்ரீசர் ரிப்பேர், அப்புறம் நான் ரிப்பேர், அவ்வளோதான். எல்லாம் சரியாகி அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் செலப்ரேஷன் ஒரு கிறிஸ்மஸோடு தான். இப்போ 2-3 நாளாக தான் கொஞ்சம் வேலைகளே நான் பார்த்துட்ருக்கேன். அது வரைக்கும் ஒரு வேலை செய்யலை. ஏன்னா வாய்க்கு சாப்பாடு ருசியாக இல்லை, சமையல் அடுப்பு பக்கத்தில் போகிறனாலே கொமட்டல். எனக்கு கோவிட் வரும்போது எப்படி இருந்ததோ அதே சிம்டம் மாதிரியே தான் ஃபீல் ஆச்சு. கொரோனாவுக்கு சில சிம்டம்ஸ் இருந்துச்சு, ஸ்மெல் போச்சு, டேஸ்ட் போச்சு, கொமட்டல் வந்தது. அதே மாதிரி தான் இந்த ஃபீவரும் வந்தது. அதனால் என்னால் வந்து தொடர்ந்து என்னால் வந்து கண்டினியூஸாக எந்த வேலையுமே செய்ய முடியலை. இப்போ கிறிஸ்மஸ்க்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு 2-3 நாளாக தான் கிறிஸ்மஸ் கடைசி நாள் தான் கேக்கே செய்தேன். ஏன்னா நான் நிறைய பிளான் வச்சுருந்தேன், கிறிஸ்மஸ்க்கு டெய்லி ஒரு ரெசிபி போடணும், நிறைய பிரியாணி வெரைட்டிலாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம கடைசியில் எல்லாம் முடிஞ்சு இப்போ தான் ரெக்கவர் ஆகி வந்திருக்கோம். இனிமேல் வீடியோ ஓரளவுக்கு கண்டினியூஸாக வரும். நம்ம அன்றைக்கு 3 வாரத்துக்கு முன்னே போயிருந்தோம். மீன் மார்க்கெட்டை மட்டும் காமிக்கிறேன் என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அயலெல்லாம் 150 ரூபா அந்த மாதிரி இருந்தது, பண்ணா 200 ரூபா. ஏன்னா ரேட்டெல்லாம் எனக்கு மைண்டில் இருந்தது. ஏன்னா வந்ததுமே நான் வந்து அதில் வந்து நோட் பண்ணி வச்சுருவேன். மீனோட ரேட்டெல்லாம் வந்து நான் எழுதுவேன் எப்போவுமே, ஏன்னா மறந்துடக்கூடாது அப்படின்றக்காக. சிலது கரெக்டாக கிளியராக கேட்டிருக்காது, அதனால் எழுதுவேன். இப்போ இந்த வந்து நெய் சுதும்புன்னு சொல்லுவாங்க. பொடி பொடி காரப்பொடி, அதாவது நெய் காரல்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நல்லாயிருக்கும் இது அவியலுக்கெலாம். இது அன்றைக்கு வாங்கிட்டு வந்திருந்தால் எனக்கு இந்த ஃபீவருக்கு நல்லா இருந்திருந்திருக்கும். 100 ரூபா தான் கிலோ, 100 ரூபா தான் சொன்னாங்க. நான் தான் சரி கிறிஸ்மஸ் டைம்னோடனே கொஞ்சம் பெரிய மீன்களை வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஏன்னா வேலைகள்லாம் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு பெரிய மீன்கள் தான் வாங்கினேன். சின்ன மீன் அவ்வளோவா வாங்கலை. இந்த காரல் பொடி வீடியோ பார்க்கும்போது யோசிச்சேன், வாங்கியிருந்தால் கொஞ்சம் அவியல்லாம் வச்சு சாப்பிட்ருந்துருக்கலாம் ஃபீவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நல்ல ஒரு தெம்பு கிடைக்கும் இந்த காரெல்லாம் அந்த அவியல் வச்சு நம்ம ஃபீவர் டைமில் சாப்பிட்டோம் அப்படின்னா. அது 100 ரூபா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலப்பு மீன் 100 ரூபா, 120 ரூபா தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் கடம்பா பார்த்திங்கன்னா 150 ரூபாயிலேருந்து 250 ரூபா வரைக்கும் இருந்தது. இது வந்து 150 ரூபா. கொஞ்சம் சின்ன சின்ன கடம்பா தான். நான் நல்ல ஃப்ரெஷ்ஷான கடம்பா ஒரு கடையில் 250 ரூபாய்க்கு இருந்தது, அந்த கடம்பா வாங்கினேன். எறாவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 150 ரூபாயிலேருந்து 400 ரூபா வரைக்கும் நல்ல தண்ணி எறாவே இருந்தது. கவலை மீன், மத்தி மீன், இது பொன்னாம்பாறை மீன். இது பார்த்திங்கன்னா செம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பார்த்ததுமே வந்து வாங்கணும்னு தோணுச்சு. கிலோ வந்து இது 150 தான் சொன்னாங்க. 160 ரூபா சொன்னாங்க. அப்புறம் 150 போட்டு கொடுத்தாங்க. எனக்கு வந்து இது நல்லா இருந்தோன்னே நான் 2 பேருக்கு வாங்குறதுக்கு போயிருந்தேன். எனக்கு 2 கிலோ, இன்னொருத்தவங்களுக்கு 2 கிலோ, 4 கிலோ இந்த மீனே வாங்கினேன். பொன்னாம்பாறையே வாங்கினேன். ஏன்னா பொன்னாம்பாறை அப்படின்றது பார்த்திங்கன்னா நல்லா லைன் லைனாக இருக்கும். அப்படி உங்களுக்கு லைன் ஷேடு தெரியும். வால் வந்து கொஞ்சம் மஞ்சள் கலரில் இருக்கும். இதெல்லாம் தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கோம் ஒவ்வொரு மீனை பற்றி. 150 ரூபானா குழம்புக்கு ஃப்ரைக்கு நல்லாயிருக்கும். எனக்கு ஃபீவர் டைமில் வந்து மீன் குழம்பு மட்டும் கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. மீன் குழம்பு அதாவது கொஞ்சம் மசாலாலாம் கொஞ்சம் சுள்ளுன்னு வச்சுட்டு ஒரு வாய் சாப்பிட்லாம் அந்த மாதிரி இருந்து. ஃப்ரை எல்லாம் சுத்தமாக எடுபடலை. இதெல்லாம் ஃப்ரை பண்ணி கொடுத்தேன். ஆனால் குழம்பு அப்பப்போ குழம்பு மட்டும் வைக்கும்போது கொஞ்சம் சாப்பிட்டுப்பேன் அந்த மாதிரி இருந்தது. நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் ஒரு 2 வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தேன். நான் அதே மாதிரியே 2 வாரத்துக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நான் சின்ன மீன் வாங்க வேணாம்னு தான் நினச்சேன். இந்த மீனை பார்த்ததுமே வாங்கிட்டேன். இந்த மீன்லாம் பார்த்திங்கன்னா அயலை மீன் அதை விட நல்லாயிருக்கும்னு சொல்லலாம் குழம்புக்கு. அயலை மீன் பிடிக்காதவங்களுக்கு இந்த மீன் பிடிக்கும். சில பேர் அயலை மீனில் ஒரு கவுச்சை வரும், அது பிடிக்காது அப்படிம்பீங்க. இதில் ரொம்ப கவுச்சை வராது இந்த பொன்னாம்பாறை மீனில். ரேட்டு ஒன்று போல் தான் இருக்கும். அதாவது அயலை மீனுக்கும் இந்த மீனுக்கும் ரேட்டு அது 150 ரூபானா இது 150 ரூபா தான் இருக்கும். சில டைம் இது ஃப்ரெஷ்னஸை பொறுத்து ஒரு 10 ரூபா 20 ரூபா முன்ன பின்ன இருக்கும், அவ்வளோதான் இந்த மீன்கள்லாம். நம்ம ரேட்டை வச்சு ஃப்ரெஷ்னஸையும் தெரிஞ்சுக்கலாம். நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனாக இருந்தது. ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா அவ்வளோ மீன் நான் பார்த்துட்டு வரும்போதே பார்த்துருப்பீங்க ஒவ்வொரு மீனும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. திரும்ப இந்த வாரம் போவேன். இந்த சாட்டர்டே கண்டிப்பாக வந்து வானகரம் தான் போகலான் இருக்கேன். நான் காசிமேடு போக முடியாது. காசிமேடு போனால் இன்னுமே வந்து உடம்பு நமக்கு அதாவது வேலை செய்கிற அளவுக்கு ரெடி ஆகலை. நார்மலாக ஆயிடுச்சு. ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் செய்ய முடியும். காசிமேடுலாம் போயிட்டு வந்தேன்னா எனக்கு கொஞ்சம் கண்டிப்பாக வந்து திரும்ப மறுபடியும் நியூ இயருக்கு படுத்துடக்கூடாது. அதனால் கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்கலான்னு தான் முடிவில் இருக்கிறேன்.
ஆனால் கிறிஸ்மஸ் நல்லா போச்சு ரொம்ப. அதனால் வீட்டெல்லாம் டெக்கரேஷன்லாம் கூட ஒன்றுமே நான் பண்ணலை. வழக்கமாக ரீத்தெல்லாம் செய்வேன். எது திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்ததோடு சரி, சர்ச்சுக்கு ஒரு ரீத்து செஞ்சேன், அதோடு சரி. அதுக்கப்புறம் வீட்டுக்கு நான் எதுவுமே செய்யலை. பழைய ரீத்தை தான் எடுத்து டோரில் எல்லாமே போட்டோம். வீடியோஸும் கூட பெருசாக எடுக்கலை. அதான் சொல்ல, அந்த முடிய நம்ம எடுத்து செஞ்சால் தான் உண்டு. வீட்டில் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க படுத்துட்டாங்க அப்படின்னா எல்லாமே டல்லாகிடும். அந்த மாதிரி கிறிஸ்மஸ் கொஞ்சம் டல்லாக தான் போச்சு. அதுக்கப்புறம் மீன் ரேட்டெல்லாம் உங்களுக்கு சொல்லிடுறேன். இனிமேல் வீடியோ வரும், கேட்டுகிட்டே இருக்கிறீங்க, நாங்கள் மிஸ் பண்ணுறோம் மிஸ் பண்ணுறோம், ஏன் போடலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அன்புள்ளம் கொண்டவங்கெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. உங்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் தான் நான் இவ்வளோ தூரம் வந்துட்டுருக்கேன். கண்டிப்பாக நான் வந்து ஒரு லைனில் என்னால் ரிப்ளை பண்ண முடியலை, அதனால தான் வந்து நான் கொடுக்கல. இந்த பாறை மீன் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இது பேர் என்ன, தேங்காய் பாறையும் உங்கள் மஞ்சள் பாறையும் கலந்து கிடந்தது. இதெல்லாம் 200 ரூபா, 220 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் இருந்தது. சின்ன சின்ன பாறை மீன்கள். இது வாவல் மீன் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இல்லை. அதே போல் சீலா மீன் கிலோ 250 ரூபா தான் இருந்தது அன்றைக்கு. செம்ம விலை கம்மி. நல்ல பெரிய பெரிய கருப்பு சீலா தான். நல்ல விலைன்னா ரொம்ப கம்மியாக இருந்தது. அதனால் சீலா மீனும் ஒரு கடையில் நல்லா கொஞ்சம் பெரிய சீலாவாக நான் வாங்கிட்டேன். ஏன்னா வச்சுக்கலாம், வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் மீனெல்லாம் வாங்கிட்டு வந்ததோடு சரி. அதுக்கப்புறம் ஒரு நானே 2 வாரம் கழித்து தான் எல்லாமே கொஞ்சம் சமைக்க ஆரம்பித்தேன். முதல்லலாம் எனக்கு தெரிஞ்சது என்ன, ஒரு சூப்பு வச்சுட்டு ஒரு மீனை பொரிச்சு வச்சுருவேன், அவ்வளோதான். இல்லாட்டினா ஒரு பருப்பு வச்சுட்டு ஒரு மீனை பொரிச்சு வச்சுருவேன். அதை செய்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆச்சு. ஏன்னா எனக்கு சமையலே பிடிக்கலை. அதே போல் நெத்திலி மீன் பார்த்துருப்பீங்க. நெத்திலி மீன் கிலோ 200 ரூபா, 150 ரூபா அப்படி இருந்தது. காரப்பொடி 150 ரூபா இருந்தது. எல்லா மீன்களும் சின்ன மீன்கள் எல்லாம் 150 ரூபாயிலேருந்து 200 ரூபா தான். கிளிச்ச மீன்லாம் பார்த்திங்கன்னா 120 ரூபாய்க்கு இருந்தது. நல்ல ஃப்ரெஷ்ஷான கிளிச்சையாக இருந்தது. கிளிச்செல்லாம் குழம்புக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். எனக்கு இன்னுமே வந்து அந்த சொல்லும்போதே அந்த குழம்பெல்லாம் கண்ணு முன்னாடி வருது. கொஞ்சம் பிடிக்கல தான். கொஞ்சம் ஸ்வீட் ஐட்டங்கள் சாப்பிட்றதுக்கு வாய்க்கு நல்லா இருந்தது. அதனால் கொஞ்சம் ஸ்வீட்லாம் தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸ்வீட்டு, ஃப்ரூட்ஸு இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு வாய்க்கு கொஞ்சம் இதமாக தான் இருந்தது. மற்றபடி இந்த காரம் போட்டு பண்ணக்கூடிய அந்த குழம்பு ஐட்டங்களோ பிரியாணி ஐட்டங்களாம் சுத்தமாக பார்த்தாலே குமட்டுச்சு, அந்த மாதிரி இருந்தது. அதனாலே நான் வந்து நம்ம சமையல் பண்ணால் தானே வந்து அதை காமிக்கிறதுக்கு. அதனால் வந்து எல்லாமே பத்திய சாப்பாடாக பண்ணிகிட்டு இருந்ததுனால நம்மளே செஞ்சு சாப்பிட்றதே பெரிய விஷயம். இதுக்குள்ளே வந்து அதை வீடியோ எடுத்து போடணுன்றதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அதனால தான் போட முடியலை. இறாலாம் சொன்ன மாதிரி சின்ன இறா 150 ரூபானா, பெரிய இறா 400 ரூபா, அந்த ரேட் வரைக்கும் வெரைட்டியாக இருந்தது. இது கிளிச்ச மீன். உங்களுக்கு கிளிச்ச மீன்லாம் 120 ரூபா தான். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நான் போயிருந்த அன்றைக்கு இந்த மீன் நல்லா இருக்குது, அந்த மீன் நல்லா இருக்குன்னே கிடையாது. பெரும்பாலும் 80% மீன்கள் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அந்த நான் போனது பார்த்திங்கன்னா வழக்கம் போல் 10:30 11 மணிக்கு தான் நான் போயிருந்தேன். லேட்டாக தான் போயிருந்தேன். கூட்டத்தை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். அது சாட்டர்டே தான்.
கூட்டங்களும் கம்மியாக தான் இருந்தது. இந்த கடையில் பார்த்திங்கன்னா வாவல் மீன் வந்து கிலோ 450 ரூபா சொன்னாங்க. ஒரு பார்த்தேன், ஒரு 6 வாவல் மீன் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. மீதியெல்லாம் கொஞ்சம் பழசாக இருந்தது. அப்புறம் வந்து வழக்கமாக நான் பி பிளாக்கில் கடைசியில் தான் பெரிய மீன்கள்லாம் வாங்குவேன். சரி அங்கே போய் பார்த்துட்டு அங்கே இல்லை அப்படின்னா இங்கே வந்து வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு முதல்ல இங்கே பார்த்துட்டு போயிட்டேன். இருந்தாலும் அவங்க அந்த ஃப்ரெஷ்ஷான மீனெல்லாம் கீழே தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் அந்த ட்ரிக்கெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியலைன்னா கூட கீழே இருக்க மீன்கள்லாம் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும், எடுக்க விடுவாங்க. அதுக்காக எடுத்து பார்த்துட்டு போட்டுட்டு போனீங்கன்னா திட்டுவாங்க. வாவல் அப்படின்னாலே நல்லா கருப்பாக இருக்கணும், அதனால் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். நண்டு வாங்கலாம்னு நினச்சேன். இந்த நண்டு பார்த்ததுமே பாருங்கள், கொஞ்சம் அப்படியே ஒரு பிங்க் ஷேட் இருக்குது. இது வந்து பார்த்ததுமே தெரியும், இது வந்து சிலுவை நண்டு. அதில் சிலுவை போட்டிருக்குங்களா அந்த நண்டு. இதுவும் சூப்பு குழம்புக்கெலாம் நல்லா தான் இருக்கும். சொன்ன மாதிரி எல்லா மீன்களும் இது ஃப்ரெஷ்ஷாக அது ஃப்ரெஷ்ஷுன்னே சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நான் மார்க்கெட் ஃபுல்லாக ABCD 4 பிளாக்குமே சுற்றி பார்த்துட்டேன். உங்களுக்கு 4 பிளாக்கில் உள்ள மீன்களுமே காமிச்சிருப்பேன். நண்டு வாங்கணும்னு நினச்சேன், கடம்பா வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் கவலை மீன், மத்தி மீன் ஏதாவது ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் வாங்கணும்னு நினச்சேன். அதுலேயுமே கவலை மத்தி எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. நண்டு பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக பிங்க் ஷேடு இருக்கா, இது வந்து அந்த சிலுவை போட்ட நண்டு. சிலுவை போட்டு நண்டை விட பொட்டு நண்டு நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து எப்போவுமே பொட்டு நண்டு தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். இது நெத்தலி அப்படியே 250 ரூபான்னு எடுத்துக்கோங்க, 1.25 கிலோட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பிறகு நான் தான் முதலே முடிவு பண்ணிட்டேனே, பெரிய மீன்கள் தான் வாங்கணும். ஆல்ரெடி வந்து நம்ம பொன்னாம்பாறை வேறு 4 கிலோ வாங்கியாச்சு, இந்த பாறை 1 கிலோ வாங்கியாச்சு. இதெல்லாம் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இந்த பார்த்ததுமே வந்து இந்த தேங்காய் பாறைலாம் உடனே வாங்கணும் போல் இருந்தது. 1 கிலோ வாங்கிட்டேன். 220 என்னமோ போட்டாங்க. அப்படியே ஒவ்வொரு மீனும் எது எது ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ வாங்கினேன். கொஞ்சம் நிறையவே தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி அன்னைக்கு நல்லா சமைச்சு சாப்பிட்டோம். வாங்கிட்டு வந்த அன்றைக்கி ஒன்றும் தெரியலை. வாங்கிட்டு வந்து நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் மறுநாளோ அதுக்கு அடுத்த நாள் தான் எனக்கு ஃபீவர் ஆச்சு. அப்புறம் நண்டு ஒவ்வொரு கடையாக பார்த்துட்டு போயிட்டுருந்தேன். இது அதே போல் கவலை மீன், மத்தி மீன் இதெல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தனால ஒவ்வொரு கிலோ வாங்கிக்கிட்டேன். இதில் கடம்பா இருக்குல்ல, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், அது வாங்கினேன். இது சடைங்க வவ்வால்னு சொல்லுவாங்க, அல்லது சடையன்னு சொல்லுவாங்க. இந்த மீன் இது வரைக்கும் நான் டேஸ்ட் பண்ணது கிடையாது இந்த சடையன் வந்து. ஏன்னா எங்கள் அம்மாட்ட ஒரு நேரம் கேட்டேன் எப்படி இருக்கும், ஊரில் இருக்கும்போது வந்துருந்தது, கடற்கரையில் பார்த்தேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு கடற்கரையில் வந்தோடனே குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு பொரிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா கொஞ்சம் ருசி கம்மியாயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனாலும் குழம்பு வச்சா கொஞ்சம் கவுச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வரைக்கும் நான் டேஸ்ட் பண்ணாத மீனில் அந்த சடையன் ஒன்று, சடையன் ஊரில் சொல்லுவாங்க, இங்கே சடங்கி வவ்வால்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கடம்பா பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஃபுல்லாக சுற்றி பார்க்கும்போது இதோட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு 4 கடையில் கடம்பா இருந்திருக்கும். இது இந்த கடம்பா தான் அதுக்கப்புறம் நான் வாங்கினேன். 250 ரூபான்னு சொல்லிட்டு 2 கிலோ வாங்கினேன். ஆனால் கடம்பாலாம் எனக்கு ஏன்னா கறி மசாலா போட்டு வைக்கிறதுல எனக்கு வாய்க்கு செட் ஆகலை. அதனால் கடம்பாலாம் அப்படியே முதல்ல கொஞ்சம் வச்சேன், ஒரு நாள் வச்சேன், அதுக்கப்புறம் செட் ஆகலை. அதுக்கப்புறம் ஃபீவர்லாம் போய் நார்மலானதுக்கப்புறம் தான் கடம்பாவே ப்ரிப்பேர் பண்ணேன். அப்படியே வச்சுட்டேன், ஃப்ரீ கடம்பாலாம் எடுக்கவே இல்லை. இப்போ தான் காலியாச்சு.
நேற்றோ முந்தா நேற்றோ கிறிஸ்மஸ்க்கு முந்தின நாள் தான் கடைசி பேட்ச்சு மீனெல்லாம் காலியாச்சு. கடம்பா ஃப்ரை தான் கடைசியாக பண்ணேன்னு நினைக்கிறேன். கரெக்டு, கடம்பா ஃப்ரை தான். கடம்பா தொக்கு, கடம்பா ஃப்ரை அப்படின்னு சொல்லிட்டு கடம்பா மெனுவாகவே ஓடிட்டு இருந்தது. ஏன்னா அது வாய்க்கு தெரியும் எனக்கு, அது மசாலாலாம் போடும்போது கொமட்டுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சுட்டேன். ஈவன் மட்டன் சிக்கன் எதுவுமே ஒத்துக்கலை, அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ நம்ம வந்து வேறு என்ன மீன்லாம் இதில் ஏதாவது மீன்களுடைய ரேட்டுகள், ஏன்னா இது 2 வாரம் 2-3 வாரம் ஆன வீடியோ இல்லை, அதனால தான் நான் வந்து ரொம்ப மென்ஷன் பண்ணிலாம் நான் சொல்லலை பர்பஸ்லி. சரி, வீடியோ எடுத்ததுனால இந்த வீடியோ கொடுக்குறேன், ஏன் வீடியோ போடலை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்க இல்லையா. இது ப்ரான்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ரைட் ரைஸுக்கு தொக்குக்கெலாம் நல்லாயிருக்கும். கிலோ 250 ரூபா 200 ரூபா அந்த ரேட்டில் உள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நண்டு இருந்தது. பார்த்ததுமே தெரியுது பாருங்களேன், பொட்டு நண்டு தான். கொஞ்சம் அங்கங்கே அப்படியே ஒரு கருப்பு ஷேட், ஒரு டார்க் ஷேட் தெரியும். தெரிஞ்சவுடனே நான் நகன்ட்டேன். ஏன்னா நண்டு எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஆக்சுவலி நான் வாங்கின நண்டு தான் எனக்கு வந்து அந்த காஃபு கோல்டுலேருந்து உயிர் கொடுத்தது அப்படின்னு சொல்லுவேன். நான் 2 கிலோ நண்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கும்போது தெரியாது, நான் நண்டு தான் டெய்லி ஒரு நண்டை தட்டி போட்டு நல்லா மிளகு சீரகம் போட்டு சூப்பு. ஒரு 5 நாள் மட்டும்தான் மெடிசன் டாக்டர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் சரியாகலைன்னா வாங்கன்னு சொன்னாங்க, நான் போகலை. 5 நாள் மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எனக்கு தெரியும் கொரோனா டைம்லேயும் நாங்கள் வந்து இந்த சூப் ஐட்டங்களில் தான் வந்து அந்த கோல்டுலேருந்து வெளியில் வந்தோம். கொஞ்சம் ஹோமியோபதி எடுத்தோம். அதுக்கப்புறம் இந்த நண்டு சூப்பு, காரப்பொடி சூப்பு, இதுதான் மெயினாக. அந்த அந்த நமக்கு தெரியும்ல, அந்த இருமும்போது வராது, அந்த கபம் வந்து வெளியில் வராது. பட் வந்து அவ்வளோ வலிக்கிற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு இருமல் மட்டும் இருக்கும். அது வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி சூப்புகள் வச்சு சாப்பிடும்போது, அதே போல் மத்தி மீன் வாங்கியிருந்தேன். ஏதோ லக்கில் வழக்கமாக மத்தி கவலைனா கவலை தான் நான் எப்போவுமே அதிகமாக வாங்குவேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய மத்தியாக இருந்தால் வாங்குவேன். இது சின்ன மத்தி தான், ஆனால் நல்ல நெய் மத்தி, அதனால் வாங்கியிருந்தேன். இதுதான் எனக்கு குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு வாய்க்கு கொஞ்சம் ருசியாக இருந்தது. கொஞ்சம் வழக்கமாக மத்தி மீன் குழம்பு வைப்போம்ல, தேங்காய் விடாமல் குழம்பு வைக்கும்போது அது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வாய்க்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தது, மசாலா போட்டு சாப்பிட்ற குழம்புலே. அதுவும் சூடு தான், அதனால் நமக்கு வந்து அந்த கபத்துக்கு நல்லா இருந்தது ஃபீவர் டைமில். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மீனெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அந்த ஃபீவரில் தான் ஓடுச்சு அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன். அதனால தான் வீடியோவே போட முடியலை. கம்ப்ளீட்லி ஒரு நம்மளே டல் ஆக்கி விட்டுருச்சு. நிறைய பேர் அது சொன்னாங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாமே ஃபீவர் வந்தவங்க எல்லாருமே அதே தான் சொன்னாங்க. அதே போல் இப்படி கண்டினியூஸாக பேசவே முடியலை. ஒரு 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 10-20 செகண்ட்ஸ் பேசினாலே பெரிய விஷயமா இருந்தது. தொடர்ந்து இருமல், அந்த அமைதியாக இருக்கிறது பெட்டராக இருந்தது. அதனாலையும் கூட என்னால் வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியலை, அதுவும் ஒரு ரீசன். அதே போல் சங்கரா மீன் இருக்குல்ல, சங்கரா மீன்லாம் பார்த்திங்கன்னா 150 ரூபா, 200 ரூபா, 250 ரூபா அந்த ரேட்டில் இருந்தது. நல்ல கடல் சங்கரா, நல்ல கடல் சங்கரான்னு சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா வளர்ப்பு சங்கராவும் இப்போ வருது, அதனால தான் சொல்கிறேன். இது அன்றைக்கு இருந்தது எல்லாமே கடல் சங்கரா. அதெல்லாம் எப்படி வித்தியாசம் தெரியும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நீங்கள் அந்த செவுல் திறந்து பார்த்திங்கன்னா தெரியும். அந்த செவுலில் நல்ல பாசி இருந்ததுன்னா வாங்காதீங்க. அது வந்து கொஞ்சம் அந்த ஜிலேபி மீன் மாதிரி வளர்க்கக்கூடிய மீன்களும் வருது. அதுக்கப்புறம் இந்த நண்டு பார்த்திங்கன்னா இந்த கடையில் பார்த்ததுமே வெள்ளை வெள்ளைன்னு இருந்தது. 200 ரூவா மேலே இருக்கிறது 250 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், கையில் எடுத்தால் நல்ல வெயிட்டாக இருந்தது. அப்புறம் கீழே இருக்கிறதே நல்லா தான் இருந்தது. அதை விட மேலே இருக்கிறது இன்னும் எப்படி இருக்குன்னு பார்த்தா நல்ல வெயிட்டாக இருந்தது. அந்த வெயிட் வித்தியாசம் தான். சைஸ் ரெண்டுமே ஒரே சைஸில் தான் ஆல்மோஸ்ட் இருந்தது. சிறுசு பெருசுன்னெலாம் சொல்ல மாட்டேன். இது பார்த்திங்கன்னா எல்லாமே கொஞ்சம் கூடாடி இருந்தது. 200 ரூபாய்க்கு இருந்தது, 250 ரூபாய்க்கு இருந்தது. எல்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ் நண்டு. நண்டெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அப்படின்னா நான்லாம் யோசிக்கவே மாட்டேன். 250 ரூபா 300 ரூபா அப்படின்னாலும் 3-4 கிலோ வாங்கிடுவேன். அன்றைக்கு மற்ற மீன்கள்லாம் கொஞ்சம் பெரிய மீன் வாங்கினதுனால சரி ஃப்ரீசரில் வேறு ரொம்ப ஸ்டோர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு 5-6 கிலோ மட்டும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ஃப்ரீசர் திரும்ப இது 2 தடவை ரிப்பேர் ஆச்சு இல்லை, அதனால் வந்து ஆட்டோ மோட்டில் தான் வைக்கணும், இல்லைன்னா மீடியமில் வைக்கணும், ஹையில் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹையில் வச்சா தான் எனக்கு ஓவர்லோட் பண்ண முடியும். அதனால் ஒரு 5-6 கிலோ வரைக்கும் ஸ்டோர் பண்ணலான்னு சொன்னனால நண்டு ஒரு 2 கிலோ வாங்கிக்கிட்டேன். இந்த நண்டு தான் எனக்கு உயிர் கொடுத்தது அப்படி தான் நான் சொல்லுவேன். டெய்லி ஒரு நண்டை தட்டி போட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டு, தக்காளி போட மாட்டேன், எனக்கு தக்காளி ஃப்ளேவர் பிடிக்கவே இல்லை, கொமட்டல் ஆயிடுச்சு. அதனால் அப்புறம் கருவேப்பிலை மல்லி இலைலாம் போட்டு நல்லா மிளகு சீரகம் போட்டு நல்லா வேக வச்சு அந்த ஸ்டாக்கை அப்படியே சாதத்தில் ஒரு பிடி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவேன். இதுதான் எனக்கு மெடிசன். நான் எடுத்துக்கிட்ட கோல்டுக்கு எடுத்துக்கிட்ட மெடிசன் ஒரு 10 டேஸ்லேருந்து 15 டேஸ்ன்னு வச்சிங்கன்னா 10 நாள் நண்டு ரசம் வச்சுருப்பேன், ஒரு 5 நாள் சிக்கன் சூப் மாதிரி வச்சுருப்பேன். அதுவுமே இதே மாதிரி தான் வச்சோம். ரொம்ப அப்படியே மற்ற மசாலாக்கெல்லாம் போடல, மிளகு சீரகத்தோட காரத்தோடு சேர்த்து அதை நல்லா தண்ணியாக வச்சுட்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது. அப்படி சாப்பிட்டு மொத்தமாக அதுலேருந்து க்யூர் ஆகி இப்போ வந்தாச்சு. சுறாலாம் ஃப்ரெஷ்ஷான சுறாவாக இருந்தது. புட்டுக்கு வாங்க ஆசையாக தான் இருந்தது. எனக்கு எந்த மீன் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலுமே எல்லாத்துலேயும் வாங்கன்ற ஒரு ஆசை வந்துடும். அப்படி தான் நான் நிறைய வாங்கிட்டு வந்துடுவேன். ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து ஃப்ரீஸ் தான் பண்ண போகிறோம். இருந்தாலும் அது 2 வாரத்துக்கு வச்சாலும் நல்ல ஃப்ரெஷ்னஸோடு தான் இருக்கும். நான் அதை தான் சொல்லுவேன், ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து ஏன் ஃப்ரீஸில் வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா, ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தால் நான் ஃப்ரெஷ்ஷாகவே ஃப்ரீஸ் பண்ணிவிடுவேன். அதாவது அந்த ஃப்ரெஷ்னஸோடு நம்ம ஃப்ரீஸ் பண்ணும்போது நம்ம சாப்பிடும்போதும் அதே தன்மையில் தான் இருக்கும். அதுதான் சொல்ல வரேன். மற்றபடி வேறு என்ன மீன்கள்லாம் இருந்தது ஓவராலாக வஞ்சரம் ரேட் கண்டிப்பாக சொல்லி ஆகணும்ல. வஞ்சரம் ரேட் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வஞ்சரம்லாம் 500 ரூபா 600 ரூபா, பெரிய வஞ்சரம் 1000 ரூபா அந்த ரேட்டில் இருந்தது. வாவல் மீன் வந்து இங்கே தான் நான் பெரும்பாலும் வாங்குவேன். பெரிய மீன்கள்லாம் இந்த கடைகளில் அதிகமாக இருக்கும், வாங்குவேன். இங்கே கிலோ 600 ரூபா சொன்னாங்க. நான் திரும்ப வாவல் அந்த கடைக்கு தான் போனேன். முதல்ல பார்த்தோம்ல, சொன்னால ஒரு 3 வாவல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 450 ரூபா 550 ரூபா சொன்னாங்க. அப்புறம் ரெண்டையுமே எனக்கு வந்து 450 ரூபா ரேட்டுக்கே தான் போட்டு கொடுத்தாங்க. அது பெரிய சைஸ் சின்ன சைஸ் ரெண்டு சைஸ்லேயுமே வாங்கியிருந்தேன் வாவல். இதில் சீலா வாங்கினேன். சீலா பார்த்திங்கன்னா இது 250 ரூபா தான். சீலாலாம் லைட்டாக தொட்டு பாருங்கள். தொட்டு பார்த்துட்டு அப்புறம் கில்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. 250 ரூபா, ரெண்டு 150 என்னமோ இருந்தது. இதுவுமே பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்குலாம் குழம்பு வச்சு கொடுக்குறதுக்கு எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா 3 வாரமாக வெளியில் போகாமல் வீட்டில் இருக்கும்போது வீட்டை ரன் பண்ணி ஆகணுமே. நம்ம அடுப்படிக்கு லீவ் போட முடியாதுல்ல. அடுப்படி எப்போவுமே வருஷம் பூரா நமக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் இதை யாரும் போய் வாங்கி தர போகிறதும் கிடையாது. நான் வாங்கினா தான் உண்டு. நான் அதான் சொல்கிறேன்ல, இப்போ நான் 1.5 மாதம் ஃப்ரீசர் ரிப்பேர், நாங்கள் மீனே வாங்கலை. ஏன்னா பக்கத்தில் எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது மீன். 1 கிலோ மீனுக்காக போய் யாரும் வாங்கி கொண்டு எனக்கு தரவும் மாட்டாங்க. நான் தான் போய் வாங்கணும். அந்தளவுக்கு 1 கிலோ மீனுக்காக இப்போ வண்டி எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு வர்ற அளவுக்கு எனக்கும் நேரம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் வந்து நான் செய்கிறது கிடையாது எப்போவுமே. அதனால தான் போகும்போது ஒரு 7-8 கிலோ வாங்கிட்டு வந்தோமா, ஒரு 2 வாரத்துக்கு வச்சு சாப்பிட்டோமா அப்படின்ற மாதிரி தான் எங்களுடைய லிவிங் ஸ்டைல் போயிட்டுருக்குது. இங்கே உள்ளே மீனையும் வெட்டி கொடுத்துட்றாங்க. சில கடைகளை பார்த்திங்கன்னா அவங்க அதிலே வெட்டியும் கொடுத்துட்றாங்க. அப்புறம் இது சீலாவை எடுத்துக்கிட்டோமா, சீலா எடுத்தோம், வாவல் வாங்கினோம், அப்புறம் கடம்பா வாங்கினோம், அப்புறம் நண்டு வாங்கினோம், அந்த பொன்னாம்பாறை வாங்கினோம், தேங்காய் பாறை வாங்கினோம், மத்தி மீன் வாங்கினேன். அப்படியே ஒன்று ஒன்றா வாங்கி வாங்கி அப்படியே ஒரு அமௌண்ட் எனக்கு எல்லாமே சேர்ந்துருச்சு. இப்போ இதெல்லாம் கொண்டு ஒரு ஓரமாக வச்சு வண்டியில் கொண்டு வச்சுட்டு வந்து சீலாவை எடுத்துகிட்டு போய் நான் வந்து வெட்ட கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். கட்டிங்குமே வீடியோ கொடுக்குறேன். கட்டிங் வந்து நான் ஏற்கனவே ஒரு தம்பி காமிச்சிருப்பேன், நல்லா வெட்டி கொடுப்பாங்க வானகரத்தில். ஏன்னா சில பேரை நமக்கு வெளியே தெரியாது, நம்ம சதைச்சி சதைச்சி வெட்டி கொடுத்துட்ருப்பாங்க, நம்ம அவங்ககிட்டே திரும்ப திரும்ப கொண்டு கொடுத்துட்ருப்போம். இந்த மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நாக்கு மீன் பிடிக்கும். ஆனால் அன்றைக்கு வந்து எனக்கு வந்து நான் ஆல்ரெடி நிறைய வாங்கினதுனால வாங்கலை. கிலோ 130 ரூபா என்னமோ சொன்னாங்க, 130 தான். ஆமாம், 130 தான் இருந்தது. முழுசாக அப்படியே ஃப்ரை பண்ணுற தோல் எடுத்துகிட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கும் சரி, செதில் எடுத்துகிட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். திரும்ப இந்த கடையில் வந்தால் வாவல் வாங்கினோம். வாவல் எப்பவுமே சொன்ன மாதிரி நல்லா டார்க்காக இருக்க கலர் இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துருங்க. இந்த மாதிரி டார்க் பிளாக் ஷேடு கிட்ட போயிடும் அந்த இது வந்து. கீழே இருக்கிறதுல அந்த ஒன்று நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இது ஒன்று ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் அங்கே இன்னொரு மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. 3 மீனையும் சேர்த்து வாங்கியிருந்தேன். மூணையும் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் பழசு தான், கலர் கொஞ்சம் ஃபேடாகி தான் இருந்தது. இருந்தாலும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு இருந்ததில் ஃப்ரெஷ்ஷானதை எடுத்துட்டேன், அவ்வளோதான். மீனை பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து கலர் பார்த்தே வாங்குறதுக்கும் ஒரு சில மீன்கள் தெரியும். கில்ஸ் திறந்து பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் உங்களுக்காக நான் திறந்து காமிக்கிறேன். இந்த மீன்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே பார்த்ததுமே தெரிஞ்சு கருக்கருன்னு இருந்ததா உடனே சரி கிலோ இது 550 ரூபா சொன்னாங்க, மேலே இருக்கிறது 450 ரூபா சொன்னாங்க. அப்புறம் 3 மீனையும் சேர்த்து எனக்கு 250 என்னமோ வந்ததுன்னு நினைக்கிறேன். 450 ரூபா ரேட்டு போட்டு தான் கொடுத்துருந்தாங்க. அப்படியே அதையும் வாங்கிட்டு அங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் தான் நடந்தது. ஃபஸ்ட்டு ஃப்ரீசர் ரிப்பேர், அப்புறம் சொன்ன மாதிரி நான் ரிப்பேர் ஆகிட்டேன். அதனால் உங்களுக்கு வந்து 2 மாதமாக ஒழுங்காக வீடியோ வரல. இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும் கண்டிப்பாக வந்து. அதுக்கப்புறம் இங்கே வந்து எடையும் செக் பண்ணோம். இதில் எடை கரெக்டாக இருக்குமான்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இதில் பர்ஃபெக்டாக காட்டும். இங்கே இருக்க யாருமே ஏமாற்ற மாட்டாங்க. அதனால் ஏன்னா எடை மிஷின் இருக்கிறதுனால அளவும் கரெக்டாக கொடுப்பாங்க. வாங்கிட்டு அப்புறம் சரி கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு உங்களுக்கு இப்போ தான் வந்து வீடியோவே போடுறதுக்கு என்னால் முடிஞ்சுது. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.